இப்ப அரஃபாவுடைய நாள்ன்றது இப்ப பிறை ஒன்பது, சந்தேகம் கிடையாது. எங்க இட பிறை ஒன்பது? ஸ்ரீலங்கா பிறை ஒன்பது அரஃபாவுடைய நாள் அல்ல, அமெரிக்காவுடைய பிறை ஒன்பது அரஃபாவுடைய நாள் அல்ல, மக்காவுடைய பிறை ஒன்பது தான் அரஃபாவுடைய நாள். அங்கதான் மக்கள் அரஃபா அரஃபாவுக்கு வெளியே இருக்கிற மக்கள், ஹஜ் செய்யாத மக்கள் என்ன செய்யணும்? நோன்பு பிடிக்கணும்ன்றது மிக தெளிவா விளங்குது. எனவே இது ஒரு இடத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு நோன்புன்றதுனால அந்த இடம் மக்கால தான் இருக்கு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுல ஒரு முறை தான் ஒன்று கூடினாங்க, அந்த ஹஜ்ஜில் மட்டும் தான். அப்ப அதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் நோன்பு பிடிச்சாங்களா? பிடிச்சாங்க. அப்ப அவங்க ஒன்பதுல பிடிச்சாங்களா? ஹாஜிகள் அரஃபாவுல கூட நாள்ல பிடிச்சாங்களா? ஒன்பதுல பிடிச்சாங்க. அப்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல இபாதத் மாறுதா? இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஜிகள் ஒன்று சேர்ற நாளை வச்சு நோன்பு பிடிக்க சொல்லல, ஒன்பதுல நோன்பு பிடிக்க சொன்னாங்க. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அரஃபாவுடைய நோன்பு ஹஜ் பத்துக்கு முன்னுக்கு பிடிச்சாங்களா? பிடிச்சாங்க. எப்ப பிடிச்சாங்க? ஹாஜிகள் ஒன்று சேராம பிடிச்சாங்களா? இல்ல, ஒன்பதுல பிடிச்சாங்க. எந்த சந்தேகம் இல்லாம, அதாவது ஒவ்வொரு ஊரிலும் பிறை ஒன்பது, துல்ஹிஜ்ஜா பிறை ஒன்பது தான் அவங்களுக்கு அரஃபாவுடைய நாள். ஹாஜிகள் ஒன்று சேருவது என்பது அது ஒரு நிகழ்வு. ஒருவேளை ஹஜ் நடக்கல, அப்படி நடக்காம இருந்திருக்கு. இப்ப கொரோனாவால வந்து கொஞ்சம் பேர் குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஹஜ் நடக்காத சந்தர்ப்பம் இருக்கு. அப்ப ஹாஜிகள் ஒன்று ஒன்று சேர இல்ல, அப்ப நம்ம என்ன செய்வோம்?
அந்த அரபாவுடைய நோன்பு என்பதை எப்போது நாம் நோக்க வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌமி யௌமி அரஃபா என்று சொன்னார்கள். இருந்தது எப்பயுமே அரபா இருக்குதான். ஆனா அரபாவின் மக்கள் தரிபடும் போது அரபாவுடைய நாள், அந்த அரபாவுடைய நாள் நோன்பை நாம் பிடிப்போம்.
இருக்கிறது. அது முதல்ல பார்க்கணும். அதாவது யௌம் அரஃபா அப்படின்னு, அதாவது சியாமு யௌமி அரஃபா அல்லது சௌமி யௌமி அரஃபா, அரஃபா தின நோன்பு இணைக்கப்பட்டது எந்த அடிப்படையில் இணைக்கப்பட்டிருக்குது? அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூட நாளை பார்த்து நோன்பு பிடிக்கிற அடிப்படையில் இணைக்கப்பட்டதா அல்லது வேற ஏதாவது காரணம் அதுக்கு இருக்குதா அப்படின்னு நீங்க ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா தெளிவா என்ன விளங்கு தெரியுமா? ஒன்று கூடலுக்கும் அரஃபாவுக்கும் சம்பந்தப்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை இணைக்கவே இல்லை. ஒன்று கூடலுக்கும் அரஃபாவுக்கு சம்பந்தப்படுத்தி அதை இணைக்கல. உதாரணமா நம்ம ஹஜ் பெருநாள் சொல்லுவோம், தமிழ்ல விளங்கப்படுத்த சொல்லுவோம் ஹஜ் பெருநாள். ஹஜ் பெருநாள் அப்படின்னா என்ன? ஹஜ்ஜுடைய பெருநாள். நம்ம ஹஜ்ஜா செஞ்சுட்டு ஊர்ல கொண்டாடுற நேரத்துல இல்லை, அந்த நாள் ஹஜ் நடக்குது, ஹஜ்ஜுடைய காலப்பகுதியில் நடக்கக்கூடிய பெருநாள். அதனால ஹஜ் பெருநாள் அப்படின்னு சொல்றோமே ஒழிய ஹஜ் நடந்தா மட்டும் நம்ம பெருநாள் கொண்டாடுவோம், அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஹஜ்ஜே இல்லாம ஒரு நாள் நடந்துருவீங்களே, பெருநாள் நம்ம கொண்டாட செய்வோம். உதாரணத்துக்கு விளங்கப்படுத்த சொல்றேன்.
இப்போ ஹாஜிகள் ஒன்று கூடும், அரபாவில் ஒன்று கூடும் போது நீங்க நோன்பு வைங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தாங்கன்னா நீங்க இந்த கேள்வி கேட்டது கரெக்ட்.
பெருநாள்.
ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லல. துல்ஹஜ் ஒன்பதாம் நாள் நோன்பு வைக்கிறது தான் சொன்னாங்க. துல்ஹஜ் ஒன்பதுல நோன்பு வச்சாங்க. ஹாஜிகள் கூட்டிட்டாங்கன்னா ஆள் அனுப்பி பார்க்கவும் இல்லை. ரசூலுல்லாஹ் மதீனாவுல இருக்கும்போது துல்ஹஜ் ஒன்பதுல நோன்பு வைப்பாங்களே, இந்தாப்பா துல்ஹஜ் ஒன்பதுல நோன்பு வைக்க போறோம், ஹாஜிகள் எப்ப கூட கொஞ்சம் ஆள் அனுப்பி பார்த்துருவாங்களா, செய்யல. சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். அப்ப உடனே உங்களுக்கு திருப்பி கேட்பாங்க, அப்ப ஏன் அதுக்கு அரபா நோன்பு என்று பெயர் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்பாங்க. துல்ஹஜ் ஒன்பதுல தான் ஹாஜிகள் அரபால கூடுவாங்க. ஹாஜிகள் துல்ஹஜ் பத்துல கூட மாட்டாங்க, எட்டுல கூட மாட்டாங்க. அந்த பகுதியில் பிறை பார்த்ததன் அடிப்படையில் அவருக்கு துல்ஹஜ் ஒன்பது எப்ப வருமோ.
அரபா தினம், அரபா தினத்தை பொறுத்தவரையில் அதிலே சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ் உங்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபா தினத்தில் நோன்பு பிடிப்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சிலர் வந்து சர்ச்சைப்படுவார்கள் அரபா தினம் எது என்று. ஆனால் அரபா தினத்தில் நோன்பு பிடிப்பதில்லை. உலமாக்கள் வழங்கியிருக்கிற அந்த ஃபத்வாவின் அடிப்படையில் நமக்கு சரி என்று படுவது எது என்று கேட்டால், நம்முடைய நாட்டில் நாம் காணக்கூடிய பிறையை அடிப்படையாக வைத்து பிறை ஒன்பதில் நம்ம அரபா நோன்பை நோட்பது.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அரபாவுடைய நோன்பை பிடித்து இரு வருடங்களினுடைய பாவங்கள் எங்களுக்கு மன்னிக்கப்படுவதை ஆசித்தவர்களாக இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கிணங்க அரபாவுடைய நாளையில் நாங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும். என்ன கூறினார்கள்? சௌமு யோமி அரஃபத்த, அரபாவுடைய நாளையில் நோன்பு நோற்பது கஃபாரா, பரிகாரமாகும், அது இரண்டு வருடத்திற்கு பரிகாரமாக அமையும் என்று.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த உறவுகளே, நேர்களே, நண்பர்களே, நாம் இந்த இடத்தில் பார்ப்பது ஏன் இந்த நிலை இவர்களுக்கு ஏற்படுகிறது என்றால், நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், அடிப்படை என்பதை இழந்தால் இப்படித்தான் எல்லா கருத்துகளும் வரப்போகுது. எந்த கருத்தும் குர்ஆன் ஹதீஸில் இருந்து சட்டங்களை இயற்றி சொல்வதற்கு தங்களுக்கென ஒரு அடிப்படை இருந்தால் ஒரு நாளும் இப்படியானதொரு தடுமாற்றம், குழப்பம், முரண்பாடுகள் ஒரு நாளும் வரமாட்டாது. நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த விஷயம், நான்கு மதாஹிபுகளுக்கிடையில் அடிப்படை சரியாக இருக்கிறதால ஆயிரத்தி நானூறு வருடங்களையும் கடந்து சென்று கொண்டிருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இவர்கள் குர்ஆன் ஹதீஸை பேச இறங்கின இந்த சமூகம் நூறு வருஷத்தை கடக்க இல்லை, எத்தனையாக பிரிந்திருக்கிறார்கள். நாம் இது தமிழ் பேசக்கூடிய நாலஞ்சு பேருடைய முரண்பாடுகளைத்தான் நாம் வலைதளங்களை பார்த்து கொண்டு வாரோம். எங்கே போனாலும், எந்த நாட்டுக்கு போனாலும் குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் என்று பேசுகிற ஆக்களுடைய பெரும்பான்மையான ஆக்களுக்கு இடையில் வரக்கூடிய முரண்பாடுகள், இப்படியான குழப்பங்கள், இதுக்குரிய காரணம் என்னென்றா, அவர்களுக்கு எந்த அடிப்படையுமே இல்லை. குர்ஆனை ஒரு ஆயத்தை கண்டுட்டா, ஒரு ஹதீஸை கண்டுட்டா, அதுக்கு எப்படியாவது தங்கட சுய விளக்கத்தை சொல்லி அதை சரிப்படுத்தி கொண்டு போகிறத போகிற நிலையை பார்க்குறோம். அதாவது அந்த இடத்துல முர்ஷித் அப்பாசி சொன்னார், புற ஒன்பது தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, மக்காவில் காண்ற புற ஒன்பது என்று சொன்னார் என்று அவருக்கு விளங்குது என்றார். இங்கால மதனி முபாரக் மதனி அவரும் ஒரு மாதிரி சொல்லி கொண்டு போகிறார். இது அதுக்கு நேர்முரணாக முஜாஹித் ரசீன் என்று சொல்லக்கூடியவர், முஃபாரிஸ் ரஷாதின்னு சொல்லக்கூடியவர், இவர்களெல்லாம் நான் ஆளையால் மாறிப்பட்டு ஆளையால் ஒன்றே ஒன்று சொல்லி கொண்டு போனால், இவர்களை எல்லாரையும் நம்பி வந்த அந்த தௌஹீத் சகோதரர்கள் எந்த எங்கே போவா எந்த பக்கம் போவார்கள்? இப்போ எந்த பக்கம் போவார்கள்? மது மக்காவை பார்த்து பிடிப்பார்களா, மதீனா பார்த்து பிடிப்பார்களா, இல்லாட்டி வேறு நாடுகளை பார்த்து பிடிப்பார்களா, இல்லாட்டி என்ன செய்வார்கள்? என்னண்டா இன்னொரு விஷயம் இதில் என்னண்டா, அதாவது அநேக முபாரக் மதனி அவர்கள் சொல்கிற விஷயத்தையும் பார்த்தா அதுவும் சரி இதுவும் சரி. அருமையானவர்களே, அடிப்படையை எப்போ இழப்போமோ அப்பொழுது இப்படியாகத்தான் எல்லா கருத்தும் சொல்ல வேண்டி வரும். அடிப்படை இருந்தால், அதாவது இந்த எல்லாத்துக்கும் பிரதான காரணம் இஹ்திலாஃபுல் மதாலே முஅ்தபர் என்று ஒரு ஒரு விடயம் இருக்குது. அதாவது இந்த சூரிய உதயம், அஸ்தமனம், அதனத்தை இந்த பிறவார இது எல்லாம் வந்து அந்த அந்த பிரதேசங்களுக்குரிய பிற, அந்த அந்த பிரதேசத்துக்குரிய சூரிய உதயம், அஸ்தமனம், உச்சம் கொடுத்தல், இது எல்லாம் அந்த அந்த பிரதேசத்துக்கு உரியது என்றது தான் அடிப்படையான விஷயம். அந்த விடயத்தை சரியாக இவர்கள் விளங்கி கொள்ளாமல் வேறு வேறு என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு போய் ஒவ்வொருத்தர் சொல்கிற கதையை பார்த்தா ஆதாரம் சொல்லாமல் உதாரணத்தை சொல்லி கதையை சொல்லி விளக்கங்களை சொல்லிக்கொண்டு எங்கேயோ எங்கேயோ கொண்டு போய் கடைசியாக பின்னி வைக்கிறத பார்க்குறோம். எனவே இதில் இந்த மிக தெளிவாக ஒரு விடயத்தை அல்லாஹ் வழங்கப்படுத்துகிறான். ஆயிரத்தி நானூறு வருட காலமாக சஹாபாக்கள் வழியாக தாபியன்கள் வழியாக கடந்து வந்த அந்த இஸ்லாம் எந்த அளவு தூய்மையாக அழகாக நடை போட்டு கொண்டு வந்து சேர்ந்திருக்கிறது, நடை போட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்ப என்பதை நாங்கள் குறிப்பாக இந்த மத்ஹபுகளை பின்பற்றி போகக்கூடிய சகோதரர்களுக்கு இது எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள மிக தெளிவாக விளங்குது. மத்ஹப் எவ்வளவு தெளிவாக உறுதியாக வெளிச்சமான பாதையில் நடந்து போய்கொண்டிருக்கிறது என்பதை லேசாக விளங்கி.